அதே போன்று எங்களுடைய வடமாகாண கடற்தொழிலாளர் சார்பான எங்களுடைய கோரிக்கை அடங்கிய மகஜரையும் உத்தியோகபூர்வமாக.
ஏனைய சங்கங்களின் தலைவர்கள், செயலாளர்கள், சகோதர சகோதரிகள் எல்லோருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதே போன்று உங்கள் எல்லோருக்குமே தெரியும், பேராசிரியர் அகிலன் கதிர்காமர் இன்றைக்கு இங்கே வந்திருக்கின்ற விஷயத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிக்கொள்ளணும் என்னன்னா, இன்றைக்கு அல்ல, நாங்கள் இப்போ இன்றைக்கு ஒரு மூன்று மாதத்துக்கு முன்பே நாங்கள் உங்களோட வேலைகள் எல்லாத்தையும் ஆரம்பிச்சோம். கூட்டுறவு சங்கம் சம்பந்தமான பிரச்சனை எடுத்துக்கொண்டாலும் சரி, மீனவர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக எடுத்துக்கொண்டாலும் சரி, அதே போன்று வடபகுதியில் இருக்கின்ற மக்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாக. அப்போ அந்த பிரச்சனைகள் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நாங்கள் அது சம்பந்தமாக பெரிய ஒரு ப்ரொஜெக்டும் தயாரித்து அதில் முன்னுரிமை அளிக்க வேண்டிய பிரச்சனைகள் என்ன என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் இனம் கண்டு கொண்டு போகிற சமூகம். அதில் அந்த வேலை திட்டங்களில் தயாரிக்கிறதுல அந்த டீமை வழி நடத்துறதுல முன்னணியில் இருக்கின்ற பிரச்சனை தான் பேராசிரியர் அகிலன் கதிர்காமர். அதனால விட்டு உங்களுடைய பிரச்சனைகளை பற்றி நீங்கள் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஆதங்கங்கள் இருக்குது, மனசில் வேதனைகள் இருக்குது, எல்லாம் தெரியும் எங்களுக்கு. அப்போ நாங்கள் இதுவரைக்கும் நாங்கள் வந்து உங்களோட நாட்டில் இருக்கின்ற மீனவர்களுடைய பிரச்சனை, இந்திய மீனவர்களுடைய பிரச்சனை, இது சம்பந்தமாக ஆக்ரோஷமாக பேசிக்கொண்டு போனதெல்லாம் இருக்குதான் உண்மை உண்மைதான். அது இன்றைக்கும் கூட நேற்று நினைக்கிறேன், நேற்று பருத்தித்துறை பிரதேசத்தில் விடிய காலையில் ஒரு மீனவர் கடற்கரைக்கு வராரு, வலைகளை மாத்திரம் கொள்ளையடிச்சார். அதெல்லாம் எல்லாம் அழித்து நாசமாக்கப்பட்டு இருக்கின்ற சூழல். அப்போ அவர் சொல்கிற விஷயந்தான், நாங்கள் வாழ்கிறதா சாகுறதாங்கிற பிரச்சனை இருக்காது. அப்படியா இருந்தால் எங்களுடைய வாழ்க்கையோடு விளையாடி கொண்டு இருக்கின்றார்கள் இந்திய படகு, இந்த இந்த இந்திய பொட்டம் ட்ராலிங் சம்பந்தமான பிரச்சனை. இது மிகவும் பாரதூரமான பிரச்சனை, அது விவாதம் இல்லை. அதனாலே இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடமில்லை. நாங்கள் ஆரம்பத்திலிருந்து சொல்லுகின்ற அதே நிலைப்பாடு தான். அப்போ அந்த நிலைப்பாடுகள் தொடர்பாக இப்போ தெரியும், அன்னராசாங்க பொருளர் ஆழம் அவர்களுக்கும் தெரியும். நாங்கள் இது சம்பந்தமாக இப்போ ஆளு இப்போ கையாளுகின்ற ஒரு அணுகுமுறை ஒன்று இருக்கு. அப்போ அந்த அணுகுமுறை தவிர எதுவும் இல்லை. இதெல்லாம் நம்மளோட அதிகாரிகளை பலப்படுத்தி அந்த அதிகாரிகள் ஊடாக இதுகளுக்கு எதிராக இதுகளுக்கு ஏதுவான நடவடிக்கைகளை இப்போ நாங்கள் எடுத்துக்கொண்டு போகிறோம். அப்போ அந்த நடவடிக்கைகளில் வந்து குறை நிறைகள் இருக்கலாம். அது மீண்டும் மீண்டும் நாங்கள் அதை அலசி ஆராய்ந்து குறைகளை நிவர்த்தி செய்து கொண்டு நல்லது ஒரு திசையை நோக்கி போக வேண்டும் தான் நம்ம இருக்கோம். அப்போ அதனால வேண்டி உண்மையிலேயே நீங்கள் எல்லாமே முகம் கொடுக்கின்ற பேசுகின்ற அதே பிரச்சனையை நாங்களும் பல தடவைகள் பேசிக்கொண்டு தான் இருக்கிறோம். சொன்னால் நம்ம மாட்டீங்க. இப்போ நாங்கள் மூன்று மூன்று மாதத்துக்கு முன்பே பேராசிரியர்கள், அதே நேரத்தில் இந்த துறை சார்ந்த நிபுணர்கள் அடங்கிய குழு ஒன்றை நியமிச்சிருக்கிறோம். அவங்க தான் அன்றைக்கி இதை தயாரித்து கொண்டு போகிறாங்க வேலை எல்லாத்தையும். அது மாத்திரமில்லை, இன்றைக்கு எங்களுடைய கடற்தொழில் அமைச்சிலையும் கூட நேற்று இரவு ஏழு மணிக்கு ஆரம்பித்த டிஸ்கஷன் இரண்டு மணிக்கு தான் முடிஞ்சு. இந்த நான் பதவியேற்றதிலிருந்து இரவு பகலாக நாங்கள் ஒவ்வொரு துறை சார்ந்த என்ன ஒவ்வொரு துறை சார்ந்த பிரச்சனைகளை மிகவும் ஆழமாக பேசிக்கொள்றதுக்கும் அதுகளில் இருக்கின்ற குறைபாடுகளை நல்ல முறையில் தெரிஞ்சு கொள்வதற்கும் அப்போ அந்த குறைபாடுகளை களைந்தெறிவதற்கான நடவடிக்கைகள் என்ன என்பதை நாங்கள் ஆராய்வதற்கும் அப்போ அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்கின்ற பொழுது நமக்கு எல்லாத்துக்கும் தேவை நிதி. அப்போ நிதி மூலங்களை நாங்கள் எங்கிருந்து பெற்றுக்கொள்வது சம்பந்தமாகவும் இது சம்பந்தமாக நீண்ட உரையாடல் ஒன்று இன்றைக்கு நாங்கள் செய்து கொண்டோம். அதனால தான் நான் கடந்த வாரம் கூட அந்த ரசா ஆரம்பத்தில் சொன்னேன், இப்போதைக்கு என்னை எந்த ஒரு வரவேற்புக்கோ மாலை போடுறதுக்கோ பொன்னாடை போடுறதுக்கோ கூப்பிடாதீங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னு கேட்டால் எனக்கு குறைஞ்சது ஒரு மூன்று மாதம் போல தேவை இருக்குது எங்களுக்கு. ஃபுல்லாய் இறங்கி நாடு முழுவதும் போயிட்டு முதல்ல நாங்கள் இதுக்கான ஒரு பிளான் ஒன்று தயாரிச்சிருக்கிறோம் இன்றைக்கு, சரியா, ஒவ்வொரு என்ன துறைகள் சம்பந்தமாக. அப்போ அந்த துறைகள் சார்ந்த நிபுணர்களோடையே நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளணும். பரிமாறிக்கொண்டு நல்ல ஒரு வேலை திட்டத்தை செய்து அந்த அதிகாரி கையில் ஒப்படைக்கணும். இது இந்த ஒரு வருஷத்தில் நீங்கள் எங்களுக்கு இப்படியாப்பட்ட பலாபலனை காட்டணும் அப்படிங்கிறது அந்த அந்த பிளான் ஒன்று இருக்குது எங்களுக்கு. அப்போ அந்த வேலைகள் பெரிய வேலை ஒன்று இருக்குது. அது இரவு பகலா சரி இருந்து நாங்கள் செஞ்சு முடிக்கணும் இருக்கிறோம். அப்படி நாங்கள் ஒவ்வொரு துறையும் செய்து கொண்டு அதுக்கு பின்னர் மாவட்ட ரீதியாக போவதற்கான வேலையும் இருக்குது. அப்போ அந்த மாவட்ட ரீதியாக காலி, மாத்தளையா, அம்பாந்தோட்டையா எல்லா இடத்துக்கும் வீடு வீடு சரி, அப்போ எல்லா இடமும் சென்று உண்மையிலேயே அந்த பிரச்சனைகளை நல்ல முறைகளையும் இனம் கண்டு கொண்டு நேரடியாக பார்த்து பேசி இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு சுமூகமான தீர்வினை பெற்றுக்கொள்வதற்கும் மறுபக்கத்தில் இந்த பிரச்சனைகள் அவங்க கையில ஒப்படைக்கணும். நாங்கள் வந்து இதை வந்து எல்லாத்துக்கும் அமைச்சருக்கு தான் முடியும், எங்களோட கையில் எடுத்து கொண்டு போகிறதுனா இல்லை, அப்படி ஏழாவது தானே அது போய் இருக்காது. என்ன சொல்கிறீங்க? இது நாள் வரைக்கும் அமைச்சரால் மாத்திரம் எதுவும் சாதிக்க முடியும்னா அது முடியாது. என்ன சாதிக்க முடியாது இருக்கட்டும், மீனவர்களால் சாதிக்க முடியும். அப்போ அந்த மீனவர்கள்ட்ட இருக்கின்ற பிரச்சனை தான் நமக்கு இங்கே இருக்கின்ற பிரச்சனை தான். இப்போ நீங்களே சொல்லுகின்ற பிரச்சனை நமக்குள்ளே இருக்கின்ற என்னமோ எனக்கு சொல்கிறதுக்கும் கவலையாக தான் இருக்குது. கொஞ்சம் சிதைந்து போயிருக்கின்ற நிலைமையில இருக்குது. என்ன, ஒரு கொடியின் கீழ் ஒரு தாய் மக்களாக இருக்க வேண்டிய நம்ம சிதைஞ்சி சுக்குநூறாக இருக்கிறதன் காரணமாக உண்மையிலே நம்மளோட எதிரிகளுக்கு நம்ம பலவீனமாக தெரியும். என்ன, சங்க ரீதியாக பிரிஞ்சிருக்கிறோம், ஜாதி ரீதியாக பிரிஞ்சிருக்கிறோம், மாவட்ட ரீதியாக பிரிஞ்சிருக்கிறோம். எந்த இடத்துல நாங்கள் பிரிஞ்சு இல்லைன்னு தேடி பார்த்தா எல்லா வகையிலும் நாங்கள் அப்படியாப்பட்ட நிலைமையில் இருக்கோம். எங்களோட சங்கங்களும் அப்படி, என்ன, அடுத்து எங்களோட அரசியலும் அப்படி. அரசியல் துண்டு துண்டாக போயிட்டு பிரிஞ்சதன் காரணம் என்னமோ நாங்களும் அப்படியாப்பட்ட நிலைமைக்கு சென்றோம். ஆனால் இதெல்லாத்தையும் கூட மேவிய ஒரு நிலைமை இன்றைக்கு இருக்குது உங்களுக்கு எல்லாருக்கும். இது எல்லாத்தையும் மேவிய ஒரு வேலை திட்டம் ஒன்று மேலே வந்துருக்கு. என்ன, அதான் இன்றைக்கு முழு நாடுமே சேர்ந்து இன்னைக்கு தேசிய மக்கள் சக்தியை மக்கள் தெரிவு செஞ்சிருக்கிறாங்க. என்ன, இது நாள் வரைக்கும் வடக்குல இப்படியாப்பட்ட ஒரு வெற்றி எந்த ஒரு கட்சிக்கும் கிடைச்சது வரலாறே இல்லையே. என்ன, ஒரு தேசிய கட்சிக்கு கிடைச்சது வரலாறு இல்லை. அப்போ இது ஒரு மாற்றம். ஏன்னா அப்போ அந்த மாற்றம் என்ன? இந்த மாற்றம் சொன்னால் இப்போ இது நாள் வரைக்கும் ஆட்கள் சொல்லுகின்ற ஒரு குறைபாடு இருக்குது, அவருக்கு சிங்களம் தெரியாது, ஆனால் அதனால அவங்க சரி வராது. என்ன, ஆனால் இப்போ இன்னைக்கு சிங்க இப்போ இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க மக்கள்? சிங்களம் தெரியுதோ இல்லையோங்கிறது அல்ல பிரச்சனை, தமிழ் தெரியுதோ இல்லையோங்கிறது பிரச்சனை. ஆனால் மக்களுடைய பிரச்சனை அவனுக்கு விளங்குதுன்னு மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் தோழர் அனுரையை பார்க்கும் பொழுது யாழ்ப்பாணத்து மக்கள் நாங்கள் பார்க்குறோம் தான், அவங்க உண்மையிலே தாங்கட குடும்பத்தில் ஒரு பிள்ளையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. அது மேலும் மேலும் வலுப்பெறும். அப்போ வலுப்பெற செய்யவும் வேண்டும். கேட்டால் அதுதான் தேவை நமக்கு. என்ன, நம்மளுடைய இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே மூல காரணமே வேறு எதுவும் இல்லை. நம்ம இன்னைக்கும் தமிழர் என்று, சிங்களவர் என்று, முஸ்லீம் என்று என்ன பிரிஞ்சு கிடந்தது தான் இதுக்கெல்லாம் மூல காரணம். அதனால தான் நேற்று முதல் நாள் பாராளுமன்றத்தினுடைய உரையை நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. தமிழ் மொழிகளையும் போனிச்சு மிக தெளிவாக மீண்டும் மீண்டும் நாங்கள் வலியுறுத்துகின்ற வேலை தான் இருக்கிறோம். தேசிய ஒற்றுமை என்பது அத்தியாவசியமான ஒன்று. ஏன்னா தமிழ், சிங்கள, முஸ்லீம், வேக, மலை மக்கள் என்ன ஒரு கொடியின் கீழ் ஒன்று சேர வேண்டும். ஏன்னா அதன் கீழே நாங்கள் இந்த நாட்டை முன்னுக்கு கொண்டு செல்ல முடியுங்கிறத நாங்கள் திடமாக நம்புகின்ற ஆட்கள். அப்போ அந்த வகையில் இருந்து கொண்டு தான் நாங்கள் உண்மையிலேயே வடக்கில் வாழ்கின்ற மீனவர்களுடைய கடற்தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் அணுகுவோம். அப்போ அந்த அணுகுகின்ற போது உண்மையிலேயே அது ராஜதந்திர ரீதியான நடவடிக்கை இருக்குது என, அடுத்து உலக ரீதியான பிரச்சனைகள் இருக்குது. இது எல்லாத்தையும் நாங்கள் வந்ததுக்கு வந்தால் போனதுக்கு போனான்னு சொல்லி நாங்கள் கையாளவும் முடியாதுன்னு சொல்கிறோம். இது எல்லாத்தையும் நல்ல முறையில் நிதானமாக கையாள வேண்டியும் இருக்குது. அதனால வேண்டிய ஒரு உண்மை இருக்கு என்னன்னு கேட்டால், நமது கடல் பரப்பை நமது மீனவர்களை பாதுகாப்பதற்கு முன்னுரிமை அளிக்கின்ற அரசாங்கம் எங்கட அரசாங்கம். அது எந்த சந்தேகமும் வேண்டாம். எங்களுக்கு நீங்க தான் தேவை, வேற யாரும் எங்களுக்கு நேரம் உலகமே எதிர்க்கலாம். அப்படி நீங்க இருப்பீங்களா இருந்தால் அந்த உலகத்தை நாளைக்கு வென்றெடுக்க முடியுங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அந்த அதனால் அது அதை ஒரு பக்கம் நாங்கள் கையாளணும். அப்போ அதை கையாளுகின்ற நேரம் தான் அப்படின்னா பேராசிரியர் சொன்ன மாதிரின்னா நாட்டில் ஒரு பொற்காலம் ஒன்று உதயமாகி இருக்கின்ற அதே நேரத்தில் கடந்த காலத்தில் இருக்கின்ற அந்த இருண்ட யுகம் இன்னும் மாறி, அந்த இருண்ட யுகத்தால் முகமாக்கப்பட்ட பொருளாதார நெருக்கடியிலிருந்து நம்ம இன்னும் மீள. அப்போ அந்த பொருளாதார நெருக்கடியில இருந்து நாங்கள் சமன் செய்து கொள்ளும் வரைக்கும், என்ன முற்றாக தீர்க்காத வரைக்கும் அல்ல, அதை ஓரளவு நாங்கள் சமனான நிலைக்கு கொண்டு வர வரைக்கும் நாங்கள் ரொம்ப நிதானமாக போகணும். என்னன்னா நம்ம இன்னைக்கு எல்லா பொறியிலும் சிக்கியிருக்கோம். சொன்னால் நம்ப மாட்டீங்க, கடன் பொறியில சிக்கியிருக்கோம். ஏன்னா மறுபக்கம் நமது நாட்டில் எல்லா வழிகள்லையும் சீரழிக்கவும் பட்டிருக்கோம். ஏன்னா மறுபக்கம் ஐஎம்எஃப் பொறியிலன்னா நம்ம சிக்கியிருக்கோம். இதெல்லாம் உடைச்சு கொண்டு விடாருண்டு போக இயலாது. ஏன்னா இன்னைக்கு அப்படியாப்பட்ட உலகம். அப்போ அந்த உலகத்துல நீ சீனா வேறு வேறு ரோல் உண்டு, ஏன்னா இந்தியா இதில் வேறு ரோல் உண்டு, அமெரிக்கா இதில் வேறு ரோல். இதெல்லாம் தோழர்களுக்கு பெருசாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்கிட்ட. அப்படியாப்பட்ட உலகம்தான் இது. சரியா? அப்போ இந்த உலகத்துள்ளுக்கு நம்ம என்ன செய்யணும்? எல்லாத்தோடையும் நம்ம நட்புறவை பேரணும். ஏன்னா சீனாவும் தேவை, அமெரிக்காவும் தேவை, இந்தியாவும் தேவை, என்ன மற்ற நாடுகளும் தேவை, ஐரோப்பிய நாடுகளும் தேவை, ஆப்பிரிக்க நாடுகளும் தேவை, என்ன லத்தீன் அமெரிக்க நாடுகளும் தேவை. எல்லாரோடையும் நாங்கள் ஒற்றுமையாக போக வேண்டிய தேவையும் இருக்குது. ஏன்னா அப்போ அந்த பயண பாதையை நோக்கித்தான் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியினுடைய பாதை, அதுக்கு தான் நாங்கள் அடித்தளம் வச்சுக்கணும். அப்போ அந்த அடித்தளம் வைக்கின்ற போது தோழர்களே நமக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் இது நீண்ட நாள் பயணம், ஒரு நாள் முடிய போகிறது, அஞ்சு வருஷத்துலேயே முடிய போகிறது, பயப்படாது. அதுக்கு பிறகு இது நீண்ட பயணம் ஒன்று போகும் போகும் கட்டாயமாக. அதுக்கு இந்த நாட்டு மக்கள் இங்கே அங்கீகரிப்பாங்க. அங்கீகரிக்க நிலைக்கு நாங்கள் அரசியல் செய்வோம். அதுக்கு உதாரணம் இப்போ நான் கேபினட் அமைச்சர், என்ன கேபினட் அமைச்சர், போலீஸ் பாதுகாப்பு, புதிய வாகனங்களை நாங்கள் வாங்கியிருக்கோம். சம்பளமும் எடுக்கிறது இல்லை.
எங்களை யாருமே, எங்களை இருக்கின்ற இருபத்தோரு கேபினட் அமைச்சர்கள் யாருமே போலீஸ் பாதுகாப்பு, விஜிதேரா இருந்தார் வெளிநாட்டவர், நோ பாதுகாப்பு. பெரிய வாகனங்கள் எடுக்கிறது இல்லை, விஎச் வாகனங்கள்லாம் ஏலத்தில் போட்டு விற்கப்படும். சரி, இப்போ நான் சொல்ல வரேன் என்னன்னு கேட்டது போல பெரிய வாகனங்கள்ல போகக்கூடாதுன்னு இல்லை, ஆனால் அந்த நிலையில நமது நாடு இல்லை. அப்போ அந்த நிலையில் இல்லாமல் தானே இது நாள் வரைக்கும் நமது நாட்டை வச்சு அவனுங்க புதுசாக வாழ்ந்தது தான் வரலாறாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் மக்களுக்காக சேவை செய்யுமா, மக்களுக்காக தான் வேலை செய்வோமா இருந்தால் நமக்கு எதுக்கு பாதுகாப்பு? மக்கள் பாதுகாப்பு. அதுக்கு நிச்சயமாக எங்களுக்கு இன்றையிலிருந்து எங்களுக்கு இருக்க நம்பிக்கை என்னன்னு கேட்டால், அன்றைய சொல்லுவோம், அன்றைய போனது இருபத்தி நாலு வருஷம் பார்லிமெண்ட், இருபத்தி நாலு வருஷம் பாதுகாப்பு எடுத்தது இல்லை, போலீஸ்காரங்களை எடுத்தது இல்லை. ஜனாதிபதி ஆகியும் கூட போலீஸ்காரன் வேண்டான்னு தான் சொன்னார். எங்களோட டீம் ஒன்று இருக்கு தானே, எங்களோட பொதுவாக எங்களுக்கு எங்களோட தோழர்கள் இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் தான் வந்து இப்போ ஆக்களுடைய வற்புறுத்தல், பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறோம். அதன் காரணமாக எங்களுக்கு ஓரளவு நமக்கு தெரிந்த வேறு வேறு பிரச்சனைகள் இருக்குது, இல்லாமல் இல்லை. அதுக்கெல்லாம் நாங்கள் கவுண்ட் எடுத்துக்கணும். சரியா? அப்போ அந்த இதுகள் கவனத்தில் எடுத்துக்கணும். அதெல்லாம் சரியா இருக்கும். இது நாள் வரைக்கும் இருந்த வாகன பூமி இல்லை. ஏழு கோடி ரூபாய் எட்டு கோடி ரூபாய் பெறுமதியான வாகனம் இனி இல்லை. பார் பெர்மிட் இனி இல்லை. வேற மணல் போமிட்டா, மண் போமிட்டா, அல்லது வேற எந்த கடல் அட்டை போமிட்டா, இதெல்லாம் இனி இனி யாருக்கும் சான்ஸாக கிடைக்காது, கொடுக்க போகிறது இல்லை. சரியா? இப்போ அதுகளை மறு மறுபரிசீலனை செய்யவும் படும். சரியா? இன்னைக்கு எங்களுக்கு எல்லாம் தகவல்லாம் இருக்குது கையில். அது மறுபரிசீலனை செய்து தேவையான கொடுப்போம், அது பிரச்சனை இல்லை. சரி, இன்னொருத்தர் கொடுத்தாருன்னு சொல்லி அவர் கொடுத்துருக்கிறது சரியான ஆள் தான் அதை பறிக்கணுங்கிறது இல்லையே. நாங்கள் அப்படி பழி வாங்க போகிறதுலாம் இல்லை. சரியா? அதே நேரத்தில் கடந்த காலத்தில் அந்த உதவி வழங்குகின்ற ஆக்களுடைய பட்டியல் ஒன்று இருக்குது. சரியா? அந்த பட்டியல் சரியா இருந்தால் பட்டியல் கொடுப்போம், அதில் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த பட்டியல்கள்லாம் வச்சுக்கொண்டு வேறு வேறு மோசடிகள் நடைபெற்றிருக்குது, இடம்பெற்றிருக்கின்றது எல்லாத்துக்கும் தெரியும் நமக்கு எல்லாருக்கும். அப்போ அதுகளை நிறுத்தணும். நிறுத்திட்டு எல்லாருக்கும் சம ரீதியாக வழங்கணும். மீனவர்களுக்கு எல்லாரும் மீன் பிடிக்கிறதுக்கா, எல்லாரும் அட்டை புனைகிறதுக்கா அந்த அட்டை புனைவிக்கிறதுக்கான வழிமுறைகள் இருக்குது. ஏன்னா அதில் கொஞ்சம் உற்பத்தியான அதுகளுக்கான பெரிய வேலை ஒன்று இருக்குது, இந்த வேலை திட்டம் பெரிய வேலை திட்டம் தயாரிச்சிருக்காங்க. அதுக்கெல்லாம் நாங்கள் எதிர்காலத்தில் கொண்டு வருவோம். அதனால இப்போ இப்போ நீங்கள் போயிட்டு இந்த கடல்லே இருக்கின்ற குஞ்சுகளை பிடிச்சி கொண்டு வந்து கட்டை வளர்க்கணுங்கிறது இல்லை. அது எல்லாத்தையும் விட வேறு விதமான வேலை திட்டங்கள் இருக்குது. அதுகளுக்கான பெரிய முதலீடு செய்கிறதுக்கு இன்னைக்கு தயாராக இருக்கிறாங்க. அது மாத்திரம் இன்றைக்கி டயஸ்போராக்கள் வெளிநாட்டில் இருக்கின்ற நம்ம யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஆட்கள் இன்னைக்கு முன் வந்திருக்கின்றாங்க. ஏன்னா நாங்கள் ஐநூறு கோடி அறுநூறு கோடி ரூபா கூட நாங்கள் முதலீடு செய்கிறதுக்கு தயார் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாங்க. அந்த அந்த அதுகளுக்கு நமக்கு நம்மளோட துறைமுகங்களையா அல்லது ஏனைய தொழில்துறையவா முன்னேற்றுவதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுக்க முடியும். அதற்கான கதவுகள் எல்லாமே திறக்கப்பட்டிருக்கு. சரியா? அப்ப அதனால முன்பு மாதிரி நாங்கள் வந்து ஏதாவது இதுகள் செய்கின்ற போது எங்களுக்கு கமிஷன் தான் அப்படி தான் இதை தாண்டி நாங்கள் கேட்க போகிறதுலாம் இல்லை. கமிஷன் இல்லை இனி. சரியா? அதே நேரத்தில் நாங்கள் அவங்ககிட்ட பச்சை தண்ணி கூட வாங்குறதை விட அவங்க இதில் தாராளமாக முதலீடு செய்யறதுக்கு நல்ல முறையில் திறந்து கொடுப்போம். அதே நேரத்தில் முன்பு போல் என்ன காணி வாங்குறதுக்கு ஒரு இடத்துல, தண்ணி வாங்குறதுக்கு ஒரு இடத்துல, லைட் வாங்குறதுக்கு ஒரு இடத்துல போயிட்டு மன்றாடி கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது எல்லாத்தையும் ஒரே இடத்துல இருந்து ஒரே ஆஃபீஸில் இருந்து அந்த முதலீட்டாளர்களுக்கு சகல வேலைகளையும் செய்து கொடுப்பதற்கான வேலை திட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கிறதுக்கு இருக்கோம். அப்போ அந்த வேலை திட்டத்துக்கு எதிர்வரும் காலங்களில் வெளிநாட்டு அமைச்சுக்கான ஒரு யாழ்ப்பாணத்துக்கான ஒரு கிளை அலுவலகத்தையும் கூட நாங்கள் திறக்கிறதுக்கு இருக்கோம். அப்போ அதன் மூலமாக இங்கே இங்கே வருகின்ற டயஸ்போராக்களா வெளிநாட்டார்களா இந்த ஊருக்கு என்ன உதவி செய்யணும் தேவையாக இருந்தால் அதுகளையும் கூட அவர்களுக்கு செய்யறதுக்கான கதவுகளை திறந்து விடுவதற்கும், ஏன்னா இந்த நிர்வாகத்தில் இன்னைக்கு சீர்குலைவுகள் இருக்குது. ஏன்னா பாஸ்போர்ட் எடுக்க அங்கே போகணும், ஐடென்டி கார்டு எடுக்க அங்கே போகணும், அது எல்லாத்தையும் கூட எதிர்வரும் காலங்களில் மாற்றங்கள் செய்வதற்கான வேலைகள் செய்திருக்கிறோம். அப்போ அவ்வாறான வேலைகள் செய்கின்ற போது சொல்ல அனுர சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை தான் சிங்களத்தில் சொல்லுவா, சிங்களத்தில் சொல்லுவா, அதை கம்மலட்ட சல்லி பொம்ப கரண்ட் கிராமங்களை நோக்கி நிதி பாய்ச்சலை செய்ய வேண்டும். நிதி பாய்ச்சல் எப்படின்னா கிராமங்களை கட்டி எழுப்புறாங்க, கிராம பாதைகளை நாங்கள் சீர்படுத்துகிறோம், கிராமத்தில் இருக்கின்ற கைத்தொழிலா அல்லது அங்கே இருக்கின்ற விவசாயமா மீன் பிடிப்பிடியா சிறுமீன் பிடிப்பியா இதுகளை நாங்கள் முன்னேற்றம் இல்லைன்னு சொன்னால் நாடை முன்னேற்றத்தை பற்றி நினைச்சு பார்க்கலாம். இந்த இடத்தை நாங்கள் தூக்குகின்ற போது நிச்சயமாக நாடை மேலே கொண்டு போக முடியுங்கிற நம்பிக்கை இருக்குது. அந்த திசையை நோக்கிய வேலையை தான் நாங்கள் முன்னெடுக்கிறோம். அதனால வந்து எதிர்வரும் மார்ச் மாதம் முதல் பகுதியில் வரவு செலவு திட்டம் வர இருக்குது. அப்போ அந்த வரவு செலவு திட்டத்தில் நிச்சயமாக மீனவர்களுக்கு மேலதிகமான சலுகைகளை வழங்குவதற்கு, அதே நேரத்தில் கீழ்மட்டத்தில் வாழ முடியாது இருக்கின்ற வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கின்ற மக்களுக்கு மேலதிகமான சலுகைகளை வழங்குவதற்கும் அவர்கள் அந்த நிலையிலிருந்து மேலே தூக்குவதற்கான செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுப்பதற்கான தீர்மானம்.
அதே நேரத்தில் நாங்கள் காணொலி தோழர் இன்னொரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, இந்த வேலைகளுக்கு நாங்கள் வடக்குக்கான கவனிப்பு கூடுதலான கவனத்தை செலுத்துவோம். அப்போ அந்த கவனம் சொல்லுக்கு நிச்சயமாக நாங்கள் முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு கூடுதலான கவனத்தை செலுத்தணும்னு சொல்லி கேட்டால் நீங்கள் வறுமை கூடிய பிரதேசம், சகல விதத்திலையும் சீரழிந்து போயிருக்கின்ற பிரதேசம், அங்கே இருக்கின்ற அரசு அதிகாரிகள் எடுத்துக்கொண்டாலும் கூட யாரும் அதிகாரிகள் போகிறதில்லை. அங்கே இருக்கிற ஜிஎம்ஆர் சொல்கிறவங்க அந்த பாருங்க வாராங்க வெளிநாடு வெளி மாவட்டங்கள்லேருந்து வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் தான் வேலை செய்கிறாங்க, அப்புறம் அங்கங்கே மறுபடியும் டிரான்ஸ்ஃபர் வாங்கி கொண்டு போயிடுறாங்க. அப்போ எப்படி நாங்கள் எங்களுடைய முல்லைத்தீவை கட்டியிருக்கோம், அதை மாற்றம் மாற்றி முல்லைத்தீவுங்கிறதுனா ஒரு காலத்தில் வந்தாரை வாழ வைக்கும் வன்னி நிலம் சொல்லுகின்ற பிரதேசமாக நாங்கள் மறுபடியும் மாற்ற வேண்டும். ஏன்னா அதற்கான சகல வளங்களும் அந்த பிரதேசத்தில் இருக்குது. அப்போ அந்த வளங்கள் எல்லாத்தையும் நாங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி என்ன அதே நேரத்தில் நமக்கு இது எல்லாத்தையும் விட பெரிய வளம் ஒன்று இருக்கு, மனித வளம். என்ன அப்போ அந்த மனித வளத்தை சரியான முறையில் முகாமைத்துவம் செய்வதற்கான வேலை திட்டங்களை பேராசிரியர் கதிர்காமர் நல்ல முறையில் இன்றைக்கு ஆராய்ச்சி கொண்டிருக்கிறாரு. அதனால வந்து எதிர்வரும் காலங்கள் பெரிய பிளான் ஒன்று வரும். அந்த பிளான் உள்ளுக்கு எல்லாருமே இறங்கும். எல்லா உங்களோட உதவி தேவை, மீண்டும் மீண்டும் தேவை. சரியா? நாங்கள் நாங்கள் கஷ்டத்தில் இருந்தால் நீங்கள் தான் எங்களுக்கு கொடுக்கணும், நீங்கள் கஷ்டத்தில் இருந்தால் நாங்கள் தான் உங்களை கொடுக்கணும். நம்ம ரெண்டு பேரும் நம்ம என்ன நம்மளோட கையை ஊண்டி தான் நம்ம கரணம் பாயணும் தவிர வேறு யாரும் நமக்கு வந்து என்ன வேறு யாரும் வந்து கொடுக்க போகிறதுனா என்ன வெளிநாடுகளில் இருந்தோ அல்லது இந்தியாவா சீனாவா அமெரிக்காவா அல்லது யாருமே கொடுக்க போகிறதில்ல. நம்ம கையை ஊண்டி கரணம் பாய்கின்ற போது மற்ற நாடுகள் சும்மாவே உதவி செய்வாங்க. ஏன்னா பதினாலு இடத்துல கடந்த காலத்தில் சொன்னாங்கன்னா தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்து யாரும் உதவி செய்ய மாட்டாங்கன்னு சொன்னால் அதெல்லாம் இப்போ உதவி எல்லாருமே செய்யறதுக்கு முன் வந்திருக்கிறாங்க. ஏன்னா எல்லா நாடுகளையும் இன்றைக்கு நம்மளோட உறவை பலப்படுத்துகின்ற வேலைகளை முன்னெடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா அது மாத்திரமல்ல, பலர் இலவசமாக பல்வேறு உதவிகளை செய்யறதுக்கு முன் வந்திருக்கிறாங்க. ஏன்னா இலவசமாக ஏன்னா அதி நவீன வீதிகளை போடுவதற்கு முன் வந்திருக்கிறாங்க. ஏன்னா இலவசமாக எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சீருடை பாடசாலை சீருடை வழங்குவதற்கு முன் வந்து அப்படியாப்பட்ட உதவியெல்லாம் இருக்கும். சரி, அப்போ அந்த உதவிகளுக்கு தேவை வேறு நம்மளோட அரசாங்கம் நம்பகமான நம்பிக்கையான மக்கள் நலன் சார்ந்த ஏன்னா அரசாங்கமாக இருக்குமாக இருந்தால் நமது நிலப்பரப்பையோ நீர்ப்பரப்பையோ கடல் பரப்பையோ வான் பரப்பையோ பயன்படுத்தி எந்த ஒரு நாட்டுக்கும் தீங்கு விளைவிக்காமல் இருப்போமாக இருந்தால் நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரியா? பல இடையில பிரச்சனைகள் கொண்டு வரலாம், அது எல்லாத்தையும் நாங்கள் முகம் கொடுக்க முடியும் நம்ம கையாளுகின்ற முறையின் ஊடாக. அதனால அந்த வகையில தோழர்களே நாங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் கரிசனையோட கவனத்தில் எடுத்துக்கொள்வோம்.
அதுக்கு முதல்ல நீங்கள் எல்லாமே கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க நாங்கள் நம்மளோட கூட்டுறவு சங்கங்களை பலப்படுத்துறதுக்கு, கூட்டுறவு சங்கங்களுடைய ஒற்றுமையை வலுப்படுத்துறதுக்கான வேலைகளை செய்வோம். அதற்கு என்னால் என்ற உதவிகளை நான் செய்ய தயார். எங்களோட நிறுவனத்தால் அமைச்சால் செய்ய வேண்டியதுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் தயார். அதுக்கு உங்களோட ஒத்துழைப்பை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றோம்.
கூட்டுறவாளர்கள் எதிர்நோக்கின்ற பிரச்சனையையும் எதிர்காலத்தில் இந்த கூட்டுறவை கட்டி வளர்ப்பதற்குரிய அடித்தளத்தை பலமாக இடுவதற்கு கூட்டுறவு அமைச்சரையும் இந்த ஆண்டுக்குள்ளேயே எங்களுடைய மாவட்ட கூட்டுறவு சபைக்கு அழைத்து வர வேண்டும் என்ற கோரிக்கையையும் மேலதிகமாக நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே மீன்பிடி அமைச்சரிடம் விடுகின்றோம். இதைத் தொடர்ந்து வேறு யாராவது கருத்து கூற இல்லை என்று சொன்னால் நாங்கள்.
கடைசி ஒரே ஒரு வார்த்தை தலைவர்களே சொல்லிக்கொண்டு, இந்த முறை கேபினட் முதலாவது கேபினட் நடக்கின்ற போது நம்மளோட கேபினட் அமைச்சர்கள் எல்லோரும் சொன்ன ஒரு வார்த்தை, அவங்க எல்லோருமே யாழ்ப்பாணத்துக்கு வராங்க. எல்லா அமைச்சுக்களையும் என்பது காலங்களும் யாழ்ப்பாணத்துக்கு வந்து போகிறாங்க. பிரச்சனை கேட்கிறோம். அவங்களால என்று அந்தந்த அமைச்சர்கள் பத்து இருபது.
நிகழ்வுக்கு நாங்கள் அழைத்த போது எந்த மறுப்பும் சொல்லாமல் என்னை நோக்கி நீங்கள் அமைச்சருமான தோழர் சந்திரசேகரன் அவர்களுக்கு கூறி இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு அவ்வளவு பேரின் கருத்தையும்.